மார்த்தாண்டத்தில் ஓடும் பஸ்சில் இருந்து தவறி விழுந்து முதியவர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் இருந்து நேற்று முன்தினம் ஒரு அரசு பஸ் மாலையில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு கொல்லங்கோடு நோக்கி புறப்பட்டு சென்றது. அந்த பஸ் மார்த்தாண்டம் வெட்டுவென்னி பகுதியில் வந்தபோது அங்கிருந்து ஏராளமான பயணிகள் ஏறினர். அவர்களுடன் கொல்லங்கோடு பகுதியைச் சேர்ந்த எழுபது வயது முதியவர் ஒருவரும் ஏறினார். பஸ்ஸில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் முதியவர் படிக்கட்டு அருகே நின்று கொண்டிருந்தார். அப்போது அந்த பஸ் புறப்பட்டு சிறிது தூரம் சென்றதும் முதியவர் எதிர்பாராத விதமாக படிக்கட்டு வழியாக சாலையில் விழுந்தார். இதை பார்த்த பயணிகள் கூச்சவே உடனே டிரைவர் பஸ்ஸை நிறுத்தினார். கீழே விழுந்ததில் முதியவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருந்தது. அவரை சகப்பயணிகள் மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இதுகுறித்து மார்த்தாண்டம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.